ம், எங்கே வச்ச சட்டையை காணோம்? மா, இங்கே ஒரு பழைய டிஷர்ட் வச்சிருந்தல்லம்மா, அது எங்கம்மா?
தோ இங்க இருக்கேன். ஹாய்.
ஹே, நீ இங்கே தான் இருக்கே நீ.
ஆ
இதை வந்துட்டேன் வந்துட்டேன். வாடி தங்க வாடி தங்க, உக்கார்.
இருப்பா, நானே வரேன். அப்பா என்ன வெளில போலான்னு இங்கே கூப்பிட்டு வந்திருக்க?
அதுவா? ம், நீ வேற
ஓ, என்ன துவைக்க போறியா? பா, முந்தானே தானே என்ன துவைச்சு போட்ட?
துவைக்க போறனா?
ஆ ஆ
அதெல்லாம் கிடையாது. போகிக்கு ஏதாவது கொளுத்தணும்ல, அதான் உன்னை கொளுத்தலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
கொளுத்த போறியா? எப்பா ஏன்பா?
நீ வேற ரொம்ப டைட்டாக இருக்கடா, என்னால் போட முடியல வேற, அதான்.
சின்னதாயிடுச்சுன்னா இல்லாதவங்க யாருக்காவது கொடுப்பா, அதுக்குன்னு கொளுத்துறதெல்லாம் வேணாம்ப்பா.
ஆ, அதெல்லாம் கிடையாது. போகினா கண்டிப்பாக எரிச்சுதான் ஆகணும். நீ வேற. உன்னை உனக்கு எதுக்கு இவ்வளோ?
அப்பா வேணாம்ப்பா, சொன்னா கேளுப்பா.
உனக்கு ஒரு மூடியே போதும். தா.
அப்பா நிறுத்துப்பா, பழசெல்லாம் மறந்துட்டியாப்பா?
ஆ,
எத்தனை நாள் நீ என்னை யூஸ் பண்ணியிருக்க கொஞ்சம் யோசிச்சு பாரு. வருஷத்துல 365 நாள், அதில் 300 நாள் என்னைய போட்டு தான்ப்பா சுற்றி இருப்ப. மீதி இருக்க 65 நாளும் போடலாமா வேணாமான்னு தான்ப்பா யோசிச்சிருக்க. இப்போ என்னப்பா வந்து கொளுத்துறன்லாம் பேசிட்டு இருக்க? தீயினால் சுட்ட புண் உள்ள அதை விடுப்பா. ஆஃபீஸ்க்கும் என்ன தான் போட்டு போவ, திரும்பி வந்து கிரிக்கெட் விளையாடுறதுக்கும் என்னதான்ப்பா போட்டு போவ. ஆனால் இப்போ
பேசி முடிச்சிட்டியா?
அப்பா இவ்வளோ நேரம் நான் பேசிட்டு இருக்கேன்ல, நான் சொல்றது கொஞ்சம் கேளுப்பா.
ஏய், இரு, இன்னொரு குச்சி எடுத்து உன்னை பற்ற வைக்கிறேன்.
ஒரு நிமிஷம் இருப்பா. அப்பா அதெல்லாம் வேணாம்ப்பா. அப்பா ஒரு நிமிஷம் இருப்பா.
கொளுத்தி தீருவேண்டா, சாவுடா.
அப்பா ஐயோ அப்பாப்பா எரியுதுப்பா, வலிக்குதுப்பா.
ஜகஜோதி.
அப்பா தண்ணி எடுத்து ஊத்துப்பா. அப்பா அப்பா சூடு தாங்க முடியல, ஐயோ ரொம்ப எரியுதுப்பா. அப்பா அப்பா
போன பொங்கலுக்கு ஒரு டிஷர்ட் வாங்கினே, அது எங்க போச்சு?
மா, சக்கரை பொங்கல் ரெடியா இல்லையா?
ஒரு 2 நிமிஷம் இருடா, ரெடி ஆயிடும்.
சீக்கிரம். ரெடியாச்சா இல்லையா?
ரெடி ஆயிடுச்சுடா, இந்தா சாப்பிட்டுக்கோ.
ஹாய்ப்பா, ஸ்வீட் பொங்கல் ரெடி ஆயிட்டேன்.
சக்கரை பொங்கல்.
ஆ
ஃப்ரெண்ட்,
ஆ சொல்லுங்க ஃப்ரெண்ட்.
இன்னையோட நம்ம பிரிஞ்சிருவோம்.
பிரிவோம் ஏன் ஃப்ரெண்ட்?
மறந்துட்டீங்களா? நாளைக்கு பொங்கல்.
ஆமாம் ஃப்ரெண்ட், நம்ம தீபாவளிக்கு மீட் பண்ணோம்ல.
ஆமா ஃப்ரெண்டு. ஆனா இப்ப நிலைமையை பார்த்தீங்களா? எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்மளைய க்ளீன் பண்ணிடுவாங்க. நோ
ஆரம்பிக்கலாமா?
வேணாம், நோ ப்ளீஸ் வேணாம்.
Bye friend.
என்ன பாதிதான் இருக்கேன்? இந்த வாட்டி ஒழுங்கா க்ளீன் பண்ணலையா? சரி. ஆமா, என் ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்ட், நான் இங்கே தான் இருக்கேன் ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்ட் எங்க இருக்கீங்க?
ஐயோ, இங்கே சோஃபாவில் பாருங்க ஃப்ரெண்ட்.
ஃப்ரெண்ட் என்ன சோஃபா மேல இருக்கீங்க?
அவள் என்னைக்கு ஒழுங்காக தொடச்சிருக்கா? நான் போன தீபாவளிக்கு பரன் மேலே இருந்தேன். அப்போ நல்லா துடைக்கிறேன்னு தொடச்சாலா இப்போ ஜன்னலுக்கு வந்துட்டேன். இப்போ பொங்கலுக்கு சோஃபாவுக்கு வந்துட்டேன்.
நான் கூட தீபாவளிக்கு பீரோ கடையில இருந்தேன். இப்ப பாருங்க ஜன்னல்ல இருக்கேன். நான் 2 வருஷமா இந்த வீட்டையே தான் சுத்திட்டே இருக்கேன். ஆனா அவங்களும் நல்லா க்ளீன் பண்றதா நினைச்சு சாமி கும்பிட்டு இருக்காங்க.
இதுக்கப்புறம் எங்கே சுத்த போகிறோன்னு தெரியல.
என்னாச்சு friend?
Sorry friend, dust allergy.
ஓ எனக்கும். வா செம வெயிலு. மா லஞ்ச் என்னம்மா?
அப்பவே ரெடி பண்ணி டேபிள் வச்சுட்டேன்டா, எடுத்துக்கோ.
டேபிள் மேல.
Hi.
ஹே சக்கரை பொங்கலா? ஓகே. ஆ
எங்க கரும்பு காணோம்?
ம்
pongal அதுமா யாராவது கரும்பு இல்லாம சாமி கும்பிடுவாங்களா?
இருக்கு.
எங்க போய் எடுத்துட்டு வாங்க போங்க.
இதை நான் போய் எடுத்துட்டு வரேன். ஆ ஆ ம் நிற்கிறேன் பாரு. ம் எப்படி இருக்கு?
என்ன இவ்வளோ ஒல்லியா வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
நீ இப்படி சொல்லுவேன்னு தெரியும். இரு வரேன். ம் ஆ ஆ ஆ
ஆ, இது சூப்பர்.
இப்போ எப்படி இருக்கு ரெண்டு கரும்பு? எனக்கு தெரியும்.
நீங்க இப்ப கும்பிடுங்க.
ம் ம்
இந்த கரும்புலாம் இனிக்குமா?
ஏ தேடி தேடி எடுத்துட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக இனிக்கும்.
ம்.
அது மட்டும் இல்லை, நீ கை வச்சுன்னு வச்சுக்கேன் இன்னும் இனிக்கும். ஆ அதனால் நீ எனக்கு போகும்போது எடுத்து கொடுத்துரு. அன்னைக்கு கூட பாவக்காவை கை வச்சு கொடுத்தல, செம்ம ஸ்வீட்டாக இருந்துச்சு. பாவக்காய் மாதிரி தெரில, கரும்பு மாதிரி இருந்துச்சு.
<laughs> அப்போ நான் கை வைக்காம கொடுத்தா
அது கசப்பாக இருக்கும் பயங்கரமா.
பாவக்கா விடவா? அவ்வளோ கசக்குமா?
ஆமாம்
டேய் பேசாம மார்க்கெட்லயே இருந்திருக்கலாம்டா. என்ன மறுபடியும் எதை கேட்கறாங்க? சமைச்சிடலாம். விட மாட்டேங்கிறானே. அம்மா சாப்பாடு ரெடி ஆச்சா இல்லையா? தூக்கம் வருது.
எப்பயோ ரெடி ஆயிருச்சு, டேபிள்ல வச்சிருக்கேன் பாரு.
டேபிள்லையா? நைட்டு சக்கரை பொங்கலா? டேய் நீயே வா.
மச்சான், ஹாப்பி பர்த்டேடா.
ஆ டேய் இன்னைக்கு என் பர்த்டே.
இன்னைக்கு என் பர்த்டே இல்லைன்னு நான் சொல்லணும்.
ஆ ஆ
பதிலுக்கு இல்லையே, இன்னைக்கு மாட்டு பொங்கல் நியாயப்படி உன் பர்த்டே தான் சொல்லி என்னை கலாய்க்கணும்.
ஆ ஆ ஆ
ஆ? டேய் தயவு செஞ்சு போடா, இதெல்லாம் பழைய இன்னுமாட இதெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு.
அண்ணா அண்ணா என்னண்ணா, ச்சே, ரீல்ஸ் நல்லா வந்துட்டு இருந்தது, இப்படி கடைசியில சொதப்பிட்டீங்களே.
ம் ம்
அவன் இதுக்கு தான் பேசுறான்னு தெரியும்ல, அப்ப அவனுக்கு சப்போர்ட் பண்ணும்லண்ணா.
இல்லம்மா, ஏதோ ஒரு வருஷம்னா பரவாயில்ல, வருஷம் வருஷம் இதே ரீல்ஸ்.
அண்ணா பண்ணுங்கண்ணா, என்னண்ணா?
ஏமா
ம்
ம் ஆ ஆ
சரி போங்க.
ஆ ஆ
டேய் போடா. ரெடியா?
ஆ ரெடி.
வந்து தொலை.
வந்துட்டேன். மச்சான் ஹாப்பி பர்த்டேடா.
டேய் இன்னைக்கு என் பர்த்டேவே இல்லடா.
இன்னைக்கு உன் பர்த்டேன்னு எனக்கே தெரியும். இன்னைக்கு மாட்டு பொங்கல்ல, அதான் உனக்கு நான் விஷ் பண்ணேன். நீ மாடு இல்ல அதான்.
ஓ சோ போங்கடா.
ஏ சூப்பர் சூப்பர், இது கண்டிப்பா ட்ரெண்ட் ஆயிடும்.
ஆமா, ஏ அங்க ஒருத்தர் இருக்காரு பாரு, வா அவருக்கு போய் விஷ் பண்ணுவோம்.
ஆமா தேங்க்ஸ்ண்ணா. ஆ
அண்ணா ஹாப்பி மாட்டு பொங்கல்ண்ணே, சாரி ஹாப்பி பர்த்டேண்ணே.
அண்ணே அண்ணே
டேய் என்னாச்சு?
அண்ணே, நம்ம ஏமாந்துட்டோண்ணே, நம்ம மோசம் போயிட்டோம்.
யாடா ஏமாத்துனா?
காலைல நம்ம ரெண்டு பேர்த்தையும் வச்சு சாமி கும்பிட்டாங்களே, அவங்க தானே நம்மளை துரத்தி துரத்தி வெட்டுறாங்கண்ணே.
ஆமா, அவங்க ஏன்டா நம்மளை வெட்டணும்? என்னப்பா வெட்டிட்டு நாங்க இல்லாம சாமி கும்பிட மாட்டேன்னு சொன்ன?
அதான் சாமி கும்பிட்டு முடிச்சாச்சுல்ல, பரவாயில்லையே அவனோட நல்லா ஸ்வீட்டா இருக்கியே.
என்னாச்சு என்னாச்சு?
அது
வாமா, நல்ல சமயத்துல வந்த நீ இல்லாத டைமா பார்த்து எங்களை வெட்டுறாமா இவன்.
ஏ ராஜ், கொஞ்சமாச்சும் உனக்கு அறிவு இருக்கா? அவன் எதுக்கு இப்ப வெட்டின? ஃபர்ஸ்ட் இவனை வெட்டி இருக்க வேண்டியது தானே. இவனை கொஞ்சம் நல்லா பாரு, இவன் தான் ஒல்லியா இருக்கான். இவனை சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அவனை வெட்டி சாப்பிட்டுருக்கலாம்ல. ராஜ் நீ என்ன பண்ற, இவனை வெட்டிட்டு தோல் உரிச்சு கொடு.
ஆ ஆ
ம்
ம்
ஏப்பா பாவம்பா, நாங்க போயிடுறோம்ப்பா.
நீ வேண்டாம் போ. உனக்கு எது கத்தி? தொடைய இருக்குடா, தொடைய போதடா.
தேங்க்ஸுப்பா.
மா டிஃபன் ரெடியா? ஆபீஸ் டைம் ஆச்சு.
அந்த டேபிள்ல வச்சேன்டா, எடுத்துக்கடா.
ஹாய்ப்பா, குட் மார்னிங்.
ஆ இன்னைக்கு பொங்கல் தானா?
என்னடா?
பொங்கல் முடிஞ்சு 3 நாள் ஆகுது.
நல்லா தான் இருக்கேன்.
டேய், பொங்கல் முடிஞ்சு ஒரு வாரம் ஆகுதுடா.